சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவின் பாதத்தை தொட்டு உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் அப்பா இப்பொழுது உன் முன்னால் வந்துள்ளேன். எல்லா நேரத்திலும் எல்லோருக்கும் கிடைத்திடாத ஒரு பாக்கியம் இப்பொழுது உனக்கு என் மூலமாக கிடைத்திருக்கின்றது. சாய்பாபாவின் பாதத்தை தொட வேண்டும் என்று நினைத்தால் கூட அது உன்னால் அவ்வளவு எளிதில் முடியாத ஒரு காரியம். ஆனால் இன்று என் மூலமாக உனக்கு இதனை தொடுகின்ற பாக்கியம் நிச்சயமாக கிடைத்திருக்கின்றது. இந்த நொடிப்பொழுதில் நான் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்க வருகிறேன் என்பதனை பலமுறை எடுத்துச் சொல்லியும் விட்டு என் குழந்தைக்கு நான் மனதில் கவலைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நொடி பொழுதிலும் உன உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதத்தை நடத்துவேன் என்று இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை சற்று காது கொடுத்து கேட்பாயா? உன் வாழ்க்கையை பற்றி உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு என்ன தெரியும் என்று நீ யோசிக்கிறாய். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் சாயப்பா எனக்கு நன்றாக தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு சரியான தருணத்தை எதிர்பார்த்து என் குழந்தை நீ நின்று கொண்டிருப்பது உண்மையென்றால் இந்த சாயப்பா தருகுன் தருகின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க என்ன நடந்துவிட்டது என்று யோசிக்கின்ற நமக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள ஒன்றும் வெகு நேரம் ஆகிவிடப் போவதில்லை. ஏனென்றால் உன் முன்னால் நிற்பது உன் அப்பா, உன் சாயப்பா என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். சாய்பாபாவின் வார்த்தைகள் உன் மனதிற்குள் தைரியத்தை கொடுக்கிறதா? சாய்பாபாவின் வார்த்தைகள் உனக்கு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறதா? அப்படியானால் சாய்பாபாவின் குழந்தையாக நீ மாறி இருக்கின்றாய். அப்பனின் பாதத்தை தொடுவதனால் என்ன பலன்? தெய்வமே நம்மை தேடி வந்து என் பாதத்தை தொடு என்று சொல்கிறதே என்று நீ யோசிக்கின்றாயா? தெய்வத்தின் பாத பாதத்தை தொடுவது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய புண்ணியம் அல்லவா? அதை நீ செய்யும் பொழுது உன்னுடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். நீ செய்த பாவங்களை என் பாதத்தில் நீ கரைக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அது மட்டுமல்ல, சாய்பாபாவின் பாதத்தை தொட்டு உன்னுடைய உணர்வுகளை நீ எனக்குள் கொடுக்கின்றாய். இந்த சாயப்பா தன் பிள்ளைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை நீ உருவாக்கி கொடுக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை என்றும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உனக்கே உனதாக்க மாற்றிவிட சாயப்பாவிடத்தில் இருந்து விஷயங்கள்தான் இப்பொழுது உன் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, எனக்கு துணை என்று யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் குழந்தைக்கு என்றும் அப்பா உறுதுணையாக இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்றும் இந்த சாயப்பா உன்னோடு இருப்பான் என்பது உனக்கு புரிதலில் இருக்கட்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நல்ல மாற்றங்கள் நடக்கும், நல்ல திருப்பங்களும் உனக்கு நடக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீரோடும் கவலையோடும் என் குழந்தை எப்பொழுதுமே நீ நின்று கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு சாய்பாபாவின் பாதத்தை தொட்டிருக்கிறாய் என்ற கர்வத்தோடு நீ நிச்சயமாக எதிர்பார்த்திடாத அதிசய மாற்றங்களை இந்த வாழ்க்கையை நீ கண்குளிர கண்டு விடுவாய். உன்னை சோதனையில் தள்ள நினைத்தவர்களும் வேதனையில் தள்ளிவிட முயற்சி செய்தவர்களும் இனிமேல் கண் கலங்கி நிற்க வேண்டிய நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது என்றால் உன்னை தேடி என்ன வந்திருக்கிறது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நினைத்து நினைத்து என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். சரியான தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்று எண்ணி என் குழந்தை பெரும் மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். நம்பிக்கை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தியதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்த முடியாமல் திணறி ஏதோ எல்லாம் இனிமேல் உன்னுடையதாக மாறும், உன் கைகளுக்குள் அடக்கமாக வந்து சேரும். பெற்று கொடுப்பது சாயப்பா நானாக இருக்கும் பொழுது நீ வேண்டியது எல்லாம் உனக்கு போய்விடுமா? நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்காமல் சென்று விடுமா? இந்த சாயப்பா தான் அதற்கு அனுமதி கொடுத்து விடுவேனா? அப்பா நினைத்த மாத்திரத்தில் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க முடித்து முடிவெடுத்து விட்டால் எந்த நேரத்திலும் யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. தெய்வத்தின் பாதத்தை தொடுவது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாழ்க்கையில் இது நடந்து விடாது. ஆனால் உனக்கு நடந்த பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டுவிடக்கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற நல்ல மாற்றங்களை உணர்ந்து கொண்டு என்றும் எப்பொழுதும் நினைத்த வெற்றியை உடனடியாக தொற்றுவிட உன் மனது அதனை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறது என்றால் எந்த நொடியிலும் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா ஒரு கெட்ட பழக்கம் இருக்கின்றது, அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ வேண்டாம் என்று ஒரு விஷயத்தை என் முன்னால் சொல்கிறாய் என்றால் அந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு சரியானதுதானா என்று இந்த சாயப்பா எப்பொழுதுமே ஆராய்ந்து பார்ப்பேன். நீ வேண்டாம் என்று மறுத்தாலும் சரி, இனிமேல் உனக்கு அது கிடைக்கவே கிடைக்கா கிடைக்கவே கிடைக்க கூடாது என்று நீ எண்ணினாலும் சரி, உன் வாழ்க்கைக்கு அதுதான் நல்லது என்னும் பொழுது ஒரு தகப்பனாக நான் அதனை உனக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தகப்பன் தன் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன செய்வானோ அதை நான் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சர்வ நிச்சயமான மாற்றங்களோடு உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உன் வசமாக்கி தர நினைக்கின்றேன். உன்னோடு இருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை எப்படியாவது நீ நினைத்ததை விட நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கச் செய்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதையுமே அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த மனது எதையுமே அவ்வளவு சுலபமாக நம்பி விடுவதும் இல்லை. உன்னை தேடி என்ன வந்தாலும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஆனதாக இருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் நீ பெற துடிக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை நான் என்றும் உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ உணர்வாயானால் சாய்பாபாவின் வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையை பிறந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகி விடுவாய். என் குழந்தையை தொலைத்து விட்டதை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. கையில் இருப்பதை எழுதி சந்தோஷப்படு. நமக்காக தெய்வம் கொடுத்ததல்லவா, சாயப்பா ஆராய்ச்சி செய்து கொடுத்ததல்லவா, அப்படியானால் இதில் தான் நமக்கு நன்மை இருக்கிறது என்று அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தொடங்கு. ஒரு சிலர் அது வாழ்க்கை இங்கு கேள்விக்குறியாக மாறுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? தன்னுடைய மனதில் இது நமக்கு வேண்டாம் என்று ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் முடிவு செய்திருக்கும் பொழுது அவர்கள் கைகளில் அமிர்தத்தையே கொடுத்தாலும் அது அவர்களுக்கு கசக்கத்தான் செய்யும். இது நன்றாக இருக்காது என்று நினைத்து கொண்டே அதை தொடும் பொழுது அது எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக நல்லதை அது கொடுக்காது என்பது தானே மிக சிறந்த உண்மை. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டும். உள் அன்போடு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். நல்ல மாற்றங்களைக் கண்டு, நல்ல திருப்பங்களைக் கண்டு எப்பொழுதும் போல நீ உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களைப் பற்றி தெளிவாக சிந்தித்து இருப்பாயானால் எந்த நொடி பொழுதிலும் நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிக மாற்றத்தை கொடுக்கும். சாயப்பா சொல்வதில் இருக்கின்ற உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் வெற்றி என்றும் உன் வசமாகுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னோடு இருந்து உன் சாயப்பா நான் தருவதை யாராலும் இங்கே தடுக்கவும் முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்து விட்டோம் என்று எண்ணி என் குழந்தை நீ பெருமைப்படுவதை விட நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் மனதார நம்பத் தொடங்கு. எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்காக இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் எதையெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் எந்த காரணத்தை கொண்டும் நான் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்திலிருந்து ஒரு பொழுதும் பறிக்க மாட்டேன். நினைத்த மாத்திரத்தில் நான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வெற்றியை கொடுக்க முன் வருகிறாரோ அதுபோல நீயோ நீயும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இந்த சாயப்பா இருக்கின்ற இந்த நொடி பொழுது என்றும் என்றென்றும் உன் மனமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டால் இந்த வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடையதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். எதிர் வருகின்ற நாட்களில் உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் போல என் குழந்தை நீ உறு உறுதி செய்ய வேண்டும். இனி இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் கணக்கில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா வெற்றியும் நீ உன்னுடையதாக முழு மனதார எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இருந்த நடத்துவதை என்றும் என் குழந்தை நீ உனக்கானது என்று பெற்றுக்கொண்டு இதனால் வருகின்ற நன்மை தீமைகளை அனுபவிக்க தயாராக இரு. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது உனக்கு இந்த சாயப்பா கொடுக்கின்ற மிகப்பெரிய பாடம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.